நிறைய கேஸ்ல டாக்டருங்க சொல்றது ஒண்ணுதான், அஞ்சு நிமிஷம் முன்னாடி கூட்டு வந்திருந்தா பேஷண்ட்டை காப்பாத்திருக்கலாம். அந்த அஞ்சு நிமிஷம் நம்ம கையில தான் இருக்கு.
இப்போ நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சோனா மீனால திருச்சியில படம் பார்க்க வந்திருக்கிறோம். சைரன் படம் எப்படி இருக்குன்னு நான் படம் பார்த்துட்டு சொல்றேன்.
கண்ணம்மா கண்ணம்மா காண்பேனா உன்னை, கை வைத்து மூடாதே எந்த
படம் பார்த்துட்டேங்க. படம் வந்து செம்ம சூப்பரா இருக்குது. ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் அப்படியே விறுவிறுப்பா போகுது. படம் முடிஞ்சதே தெரியல. அந்த மாதிரி ஆக்ட்ரஸ் எல்லாம் சூப்பரா அவங்கவுங்க கதாபாத்திரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ஜெயம் ரவி வந்து அவரு லைவ்ல இருக்கிறதும் சரி, பிளாஷ்பேக்ல வர்றதும் சரி, ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி பார்த்த திருப்தி இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். என்ன கொஞ்சம் ஃபைட்லாம் இருக்கதான் செய்யுது. இப்ப உள்ள படங்கள்ல அதை தவிர்க்கவே முடியல. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஜாலியா என் ஃப்ரெண்ட்ஸோட எங்க ஊர் திருச்சியில செம்மையா ஒரு படம் பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
கையில் தவழும்.